வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது sunrise fotos YouTube channel Aalaiya Visheshangal மூலமாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆலய விசேஷத்தில் இன்று நாம் காண இருப்பது ஸ்ரீ காமாட்சி அம்பாள் உடனுறை Varamuktheeswarar ஆலயம். இவ்வாலயம் திருவள்ளூர் மாவட்டம் chennai redhills கார்னோடை புதிய எருமைவெட்டிப்பாளையம் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது. இவ்வாலயம் இருப்பது என்பது அறிந்தவர்கள் சிலரே. இவ்வாலயம் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. விஜயராஜ மன்னன் காலத்தில் கட்டியதாக கூறுகின்றனர். சேர சோழ பாண்டிய மன்னரின் இணைப்பில் கட்டியதாக கூறுகின்றனர். இவ்வாலயத்தின் நுழைவு வாயிலின் மண்டபம் மேல் சிவபெருமான், பார்வதி, விநாயகர், முருகர் என சோமஸ்கந்தர் எனப்படும் சிவபெருமானின் குடும்ப சிலை பொறிக்கப்பட்டுள்ளது. சிவபெருமானின் இடது மற்றும் வலதுபுறம் ரிஷிகளின் திருவுருவச் சிலையும் பொறிக்கப்பட்டுள்ளது. அதன் கீழ் நந்தி பகவானின் சிறிய சிலைகள் பொறிக்கப்பட்டுள்ளது. நுழைவு வாயில் காண்பதற்கு மிக கம்பீரமாக காட்சியளிக்கின்றது. எல்லா ஸ்தலத்திலும் மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது என்று ஒற்றைப்படையில்தான் காணப்படும். இந்த ஸ்தலத்தில் நான்கு நிலை ராஜகோபுரம் வேதங்களை கணக்கிட்டு வைத்துள்ளதாக கூறுகின்றனர். ஸ்ரீ வாஸ்து குபேர பிள்ளையாருக்கு தனி கோபுர சன்னதி. வாஸ்து குறைபாடுகள் உள்ளவர்கள் இவரை வழிபாடு புரிகின்றனர். இரண்டாயிரம் வருடம் பழமை வாய்ந்த கோவில் இதுவரை கும்பாபிஷேகம் கண்டதில்லை என்று கூறுகின்றனர். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு இவ்வாலயம் மூடியிருந்ததாக கூறுகின்றனர். எவ்வித பராமரிப்பும் இன்றி இருந்ததாக கூறுகின்றனர்.
ராஜகோபுரம் தெற்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. பரிகார ஸ்தலங்களில்தான் ராஜகோபுரத்தின் மேல் பல்லி மற்றும் சர்ப்பமும் கலந்தாற்போல் ஒரே வடிவத்தில் கல்வெட்டு அமைந்திருக்கும். இவ்வாலயத்திலும் இந்த சின்னங்கள் கோபுரத்தில் காணப்படுகின்றது. மீன் மற்றும் ஆமையின் சின்னம் கல்வெட்டில் பொறிக்கப்பட்டுள்ளது.
என் பேர் வந்து ஜோதி. இதே கிராமத்தை சேர்ந்தவங்க தான். திருவள்ளூர் மாவட்டம் chennai க்கு அருகாமையில் redhills உக்கு அடுத்து காரனோடை. காரனோடையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு கிலோமீட்டர் இந்த புதிய எருமை வெட்டிய பாளையம் என்ற கிராமத்தில் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் உடனுறை Varamuktheeswarar ஆலயம் இருக்கிறது. இது வந்து ரொம்ப பேருக்கு தெரியாதது. ஆனால் இது வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப விசேஷமான ஸ்தலம். சுமார் ரெண்டாயிரம் வருஷம் பழமையான இந்த ஸ்தலம். இது வந்து பார்த்திங்கன்னா லேட்ரிக் ஸ்டோனால் பண்ணியிருப்பாங்க, திருக்கல்லுன்னு வாங்க. இது இது வந்து பார்த்திங்கனாக்கா விஜய ராஜன் காலத்தில் வந்து கட்டியிருப்பாங்க. சேர சோழ பாண்டியனோட இணைப்போல் கட்டியிருக்காங்க. இதை கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும் இந்த ஸ்டோனுக்கு. ஏன் நம்ம எல்லா இடத்துலையும் இந்த ஸ்டோனை பார்க்கவே முடியாது. இதுக்கு வந்து நீரோட்டம் உள்ளது, உயிர் உள்ளது. அதனால தான் இதை வந்து அந்த ஸ்டோனில் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி பங்குனி உத்தரத்தில் சுவாமிக்கு வந்து திருக்கல்யாணம் பண்ணுறோம். அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி வெளியிலேருந்து நந்தீஸ்வரன் வந்து வெளியே தான் இருப்பார். அந்த நந்தீஸ்வரன் அந்த வழியாக மூலவர்கிட்ட போயிட்டு சுவாமி மேலே தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரும். அதே மாதிரி அம்பாளுக்கும் காமாட்சி அம்பாளுக்கும் அதே மாதிரி தான் அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அந்த சூரிய ஒளி படும். அது வந்து பங்குனி மாதம் உத்தரத்தில் அன்றைக்கி வந்து சுவாமிக்கு திருக்கல்யாணம் பண்ணுவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நவகிரகம் இருக்காது, கொடிமரம் இருக்காது. பெரும்பாலும் பழைய கோயிலுங்களில் பெரும்பாலும் நவகிரகம் வராது. அந்த வடிவத்தில் இந்த ஸ்தலத்துலேயும் அந்த நவகிரகம் இருக்காது. ஒன்பது நவகிரகங்களை உள்ளடக்கினவர் தான் அப்பா. அதனால தான் வந்து இங்கே வந்து நவகிரகமும் இல்லை, கொடிமரமும் கிடையாது.
தாங்கள் காண்பது சனி பிரதோஷம் நடைபெற்றதின் காணொளி.
சனி பிரதோஷம் காண்பதென்பது மிகவும் அரிது. அன்று சிவபெருமானை தரிசிக்க அனைத்து பக்தர்கள் ஒன்று கூடுவர். சிவபெருமானுக்கும் நந்திகேஸ்வரருக்கும் அபிஷேகம், அலங்காரம், அர்ச்சனை, ஆரத்தி ஆகியவை மிக சிறப்பாக நடைபெறும். பிரதோஷ பூஜைகள் நடைபெறும் போது அங்கு சங்குநாதம் முழங்கச் செய்கின்றனர். அந்த ஒலியானது ஓர் உணர்வை ஏற்படுத்துகின்றது. ஈசன் முன் உள்ள நந்தீஸ்வரர் ஒரு கண்ணில் வரமுக்தீஸ்வரரையும் மறு கண்ணில் காமாட்சி அம்மனையும் பார்ப்பது போல் தலை சாய்ந்து எழுந்தருளியிருப்பது தனி சிறப்பு.
வணக்கம். நாங்கள் chennai திருவல்லிக்கேணியில் இருக்கோங்க. அங்கேருந்து இந்த கோயிலுக்கு வந்து இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த Varamuktheeswarar கோயில் வந்து ரொம்ப நல்ல பழமையான கோயில். ரெண்டாயிரம் ஆண்டுக்கு வந்து முன்ன பழமையான கோயில். இந்த கோயில் வந்து வந்து கருங்கல்லால் செஞ்சுருக்காங்க. மற்ற எந்த கோயில்லையுமே இல்லாத ஒரு சிறப்பு. அதே மாதிரி வந்து திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர் அவங்கெல்லாம் வந்து இந்த கோயிலை வழிபட்ட தலம். இந்த இறைவன் அழைப்பு இல்லாமல் நம்ம எந்த கோயிலுக்குமே போக முடியாது. அந்த இறைவனோட அழைப்பு இருந்ததால் நான் இந்த கோயிலுக்கு முதல்ல என்னால் வர முடிஞ்சது. அப்போ தான் தெரிஞ்சது இவ்வளோ ஒரு ப பழமையான கோயில். அதுலேருந்து நாங்கள் வந்து தொடர்ந்து வ வந்துட்டுருக்கோம். சனி பிரதோஷம் ரொம்ப முக்கியமான நாள். ரொம்ப அழகாக இருக்கும். மற்ற எந்த கோயிலையுமே இவ்வளோ அழகாக அலங்காரத்தோட ஒரு தனித்துவம் வந்து இந்த கோயிலுக்கு பெறுது. இந்த கோயில் வந்து நிறைய பேர் வரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். ரொம்ப ரொம்ப பழமையான கோவில். இது உள்ளே வந்து பார்த்தோம்னா தான் இந்த கோயிலோட அருமை வந்து நம்மளுக்கு தெரியும். நம்ம மக்கள் எல்லாரும் இந்த கோயிலில் வந்து வழிபடணும் என்று நான் வந்து எல்லாரையும் அன்பாக கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
எல்லா சிவாலயங்களிலிருந்து இவ்வாலயம் வித்தியாசமாக காணப்படுகின்றது. ஸ்ரீ காமாட்சி அம்பாள் Varamuktheeswarar இருவரும் ஒரே கிழக்கு திசை நோக்கி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார்கள். அம்பாள் இடது பக்கம், சிவபெருமான் வலது பக்கம் கல்யாண கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். திருக்கடையூருக்கு அடுத்து இங்குதான் இவ்வாறு காட்சியளிக்கின்றார்கள். ஆகையால் அறுபதாம் கல்யாணம் இங்கு செய்கிறார்கள். பிரதோஷத்தின் போது வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் மிக சிறப்பான முறையில் புரிகின்றனர்.
வணக்கம். இங்கே வரமுக்தீஸ்வரர் கோவில் என்பது உலக பிரசித்தி பெற்றதாக வர வேண்டும் எங்களது ஆசை. ஆனால் வந்த உடனேவே எங்களுக்கு வந்து அந்த சிவனை பார்க்கும் பொழுது எங்களை அறியாமலே ஒரு ஈர்ப்பு சக்தியானது எங்களுக்கு வந்துவிட்டது. அதனால் வந்து அவர்கள் எதுவுமே கேட்கவில்லை எங்களை. ஆனால் நாங்களாகவே முன்வந்து சிவனுக்கு இதை செய்ய வேண்டும் என்று ஒரு திருப்பணி ஆர்வத்தோடு நாங்கள் எங்கள் குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து வந்து வெள்ளியால் ஆவுடையார் இது எல்லாமே வந்து நாகம் இது எல்லாமே அப்பாவுக்கு போட்டு அர்ப்பணித்து கொடுத்திருக்கிறோம். மேலும் அபிஷேகங்கள் ஒரு மாதிரி அவசர அவசரமாகலாம் செய்யாமல் நிதானமாகவும் நல்லா ஈர்க்கும் வண்ணமும், அதாவது இங்கே வந்து நாங்கள் வந்து சிவனுக்கு வந்து ஆயிரத்தெட்டு போற்றி சொல்லி அனைவரும் வர வேண்டும் இந்த கோவிலுக்கு. மற்ற கோவிலை விட இந்த கோவிலுக்கும் எல் ஏன்னா இது வந்து ஒரு கிராமப்புறத்தில் ஒதுக்கமாக இருக்கிறதுனால chennai யிலிருந்து வருவதற்கு அவ்வளவு எளிதல்ல. என்ன காலப்போக்கில் அது வந்து நல்லா சிறப்படைய வேண்டும் என்று நான் வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
விநாயகர் ஸ்ரீ சக்தி முக்தி விநாயகராக தனி கோபுர சன்னதியில் அருள்பாலிக்கின்றார். சதுர்த்தி மற்றும் விசேஷ நாட்கள் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இங்கு முருகர் ஸ்ரீ பாலமுருகர் என்ற பெயரில் தனி கோபுர சன்னதியில் அருள்பாலிக்கின்றார். கிருத்திகை, சஷ்டி போன்ற விசேஷ நாட்கள் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். சண்டிகேஸ்வரருக்கு தனி சன்னதி உள்ளது.
காலபைரவர் சன்னதி உள்ளது. தேய்பிறை அஷ்டமி அன்று விசேஷ பூஜைகள் புரிகின்றனர்.
இது வரைக்கும் கும்பாபிஷேகம் பார்த்ததே கிடையாது. ஏன்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயில் மூடி தான் இருந்தது. இது வந்து எந்த ஒரு பராமரிப்பு இல்லாமல் மூடி இருந்த கோயில் தான் இது. இந்த கிராமத்தில் வந்து இவர் வந்து ஈசான மூலையில் வந்து இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த கிராமத்தில் வந்து நான்கு காவல் தெய்வங்களும் இருக்காங்க. காவல் தெய்வங்களும் தேவதைகளும் இங்கே இருக்காங்க. ஆகையினால வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த கிராமம் வந்து இந்த ஸ்தலம் ரொம்ப சிதிலம் அடைஞ்சதால் கிராம மக்களே ரொம்ப ஒரு அடிமட்டத்துக்கு போயிட்டாங்க. ஆனால் இதை வந்து நாங்கள் எடுத்து வேலை செய்ய செய்ய தான் மக்களும் இன்றைக்கி வந்து நல்லா புத்துணர்ச்சியோட பொதுமக்களுடைய ஒத்துழைப்போட இந்த திருப்பணியை வந்து நாங்கள் துவங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட பதினாலு வருஷ காலமாக இந்த திருப்பணி வேலை வந்து பார்த்துக்கிட்டு வரோம். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து வரன் தேடுறாங்க. அந்த வரன் வந்து அவங்களுக்கு சரியாக அமையலை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அவங்க அந்த பொண்ணுனுடைய ஜாதகமோ பொண்ணு பிள்ளையினுடைய ஜாதகமோ ரெண்டு பேருடைய ஒரு அவங்க குடும்பத்தில் யார் இருக்கிறாங்களோ அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்துன்னு வந்து அப்பா கிட்டும் அம்மா கிட்டும் வச்சு அர்ச்சனை பண்ணி ஒரு ஆசீர்வாதம் பண்ணாவே போதும். அந்த அவங்களுக்கு அது அதன் மூலியமாக அவங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு லேண்டு விற்கல, இல்லை ஒரு வீடு கட்டணும், அதில் ஒரு தடை ஏற்பட்டது, பல சிக்கல்கள் இருக்குது, ஒரு வாட்டி உள்ளே வந்து போங்க, அதுக்கு உண்டான ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராமத்தை சேர்ந்தவங்க தான் இருந்தாலும் பதினாலு வருஷமாக நாங்கள் திருப்பணி பண்ணுறோம். இந்த பதினாலு வருஷ காலத்தில் எங்களுக்கு அப்பா வந்து இவர் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வரார். அந்த வகையில் ஏன்னா மக்கள் வந்து பழமையை தேடி வராங்க. பழமையை தேடி வரும்போது அதுக்கு உண்டான நல்ல விஷயங்கள் அவங்கள போய் சேருது. ஆகையினால மக்கள் நீங்கள் இந்த யூடியூப் சேனலை பார்த்து இந்த ஸ்தலத்துக்கு வந்து அப்பாவையும் அம்மாவையும் தரிசனம் பண்ணி உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சரி பரவாயில்ல, அப்பாவை சரணடைஞ்சு அவர்கிட்ட வந்து நீங்கள் ஒப்படைச்சா போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கு உண்டான நல்ல பலன் கிடைக்கும். எல்லாருமே வந்து பலன் அடையணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.
ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சன்னதியின் மேல் கஜலட்சுமி திருவுருவச் சிலை நிறுவப்பட்டுள்ளது. அம்மன் மிகச்சிறந்த அலங்காரத்தில் ஆர்ப்பரிக்கும் தெய்வீக அழகுடன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். வரமுக்தீஸ்வரருக்கு வெள்ளிக்கவசம் அணிவித்து வாசனை நிறைந்த மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு மிக கம்பீரமாக காட்சியளிக்கின்றார்.
இவ்வளவு அருமையும் பெருமையும் நிறைந்த இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது sunrisefotos YouTube channel மூலமாக கண்டும் இவ்வாலயத்திற்கு சென்றும் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் உடனுறை வரமுக்தீஸ்வரரின் அருளாசியை பெற்று வருவோமாக. நன்றி, வணக்கம்.